நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். கள்*ளக்காதலியை பார்க்க சென்ற இடத்தில் கள்*ளக்காதலி வெளியே சென்றதால் நடந்த சம்பவம் என்ன நடந்தது வாங்க விரிவாக பார்க்கலாம். புதுச்சேரி முத்தியால்பேட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவன் பூவரசன். இவருக்கு பார்த்தீங்கன்னா 45 வயதாகுது. இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பெண்ணுடன் பூவரசனுக்கு பழக்கம் ஏற்பட்டு இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணின் மகள் இந்த கல்வியாண்டில 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனது கள்ளக்காதலியான அந்த சிறுமியின் அம்மாவை காண அவரோட வீட்டிற்கு சென்றிருக்காங்க. அப்போது வீட்டிலிருந்த அவரின் மகள் பார்த்தீங்கன்னா அம்மா வெளியே சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட பூவரசன் அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியும் ஓடியிருக்காரு. பின்பு வெளியே போயிருந்த அவரோட அம்மா வீட்டிற்கும் வந்திருக்காங்க. வீட்டிற்கு வந்த தன் அம்மாவிடம் அந்த பெண்மணி தன்னிடம் தவறாக நடந்து கொண்டது அந்த அம்மா கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் தாய் பார்த்தீங்கன்னா முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. உடனே குழந்தையை மீட்ட போலீசார் மருத்துவ பரிசோதனைக்காக அவரை ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றிருக்காங்க. அங்கு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தியிருக்காங்க. முத்தியால்பேட்டையில் பதுங்கியிருந்த பூவரசனை போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய அம்மாவின் கள்ளக்காதலால் பார்த்தீங்கன்னா பெற்ற மகளுக்கே பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.